மதுரை அவனியாபுரத்தில் ஜல்லிக்கட்டு போட்டிக்கான முன்னேற்பாடுகள் தீவிரம் அடைந்து வரும் நிலையில் காளைகள் மற்றும் மாடுபிடி வீரர்களுக்கான முன்பதிவு நாளை தொடங்குகிறது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழர்களின் வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு போட்டிகள் மதுரை மாவட்டத்தில் அவனியாபுரம், பாலமேடு மற்றும் அலங்காநல்லூர் ஆகிய இடங்களில் நடத்தப்படுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு ஜல்லிக்கட்டு போட்டிகள் வரும் பதினான்காம் தேதி அவனியாபுரத்திலும், பதினைந்தாம் தேதி பாலமேட்டிலும், பதினாறாம் தேதி அலங்காநல்லூரிலும் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அவனியாபுரத்தில் ஜல்லிக்கட்டு போட்டி நடத்துவதற்கான மதுரை மாநகராட்சி சார்பாக முன்னேற்பாட்டு பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. அந்த வகையில் கால்நடை பரிசோதனை மையத்தில் தடுப்பு வேலி, விழா மேடை, குடிநீர் மேடை அமைப்பது உள்ளிட்ட பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதனால் அந்த பகுதியில் ஜல்லிக்கட்டு விழா தற்போதே களை கட்டியுள்ளது. இதனிடையே ஜல்லிக்கட்டு போட்டிகளில் கலந்து கொள்ள உள்ள காளைகள் மற்றும் மாடுபிடி வீரர்களுக்கான முன்பதிவு நாளை தொடங்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து மாவட்ட நிர்வாகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் நாளை மற்றும் நாளை மறுநாள் ஆகிய இரண்டு நாட்களில் இணையதளம் மூலம் பதிவு செய்து கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.